என் அன்பு குழந்தையே, நீ எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கும் அந்த விஷயத்தை முடித்துக் கொடுத்து உனக்கான நல்ல செய்தியை உன்னுடைய செவிகளில் சேர்க்கப் போகின்றேன். நம்பிக்கையோடு உன்னுடைய அப்பா கூறுவதை கண்களை மூடிக்கொண்டு முழு மனதோடு முழுவதுமாக கேள். இதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஒருவருக்கு உதவி செய்யும் வாய்ப்பு உனக்கு கிடைத்தால் அதை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள். உனக்கான விதியாலும் உன்னுடைய ஆசையாலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ தவறான முடிவெடுத்து இப்போது கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் கஷ்டப்படும் போது எனக்கு யாரும் உதவவில்லை என்று உன்னிடம் உதவி கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்யாமல் இருக்காதே. முடிந்த அளவிற்கு நீ அவர்களுக்கு உதவிகளை செய். அப்படி நீ உதவி செய்யும் போது சோதனைகளும் கஷ்டங்களும் உன்னை விட்டு மறையும். எதையும் யோசித்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாயிரு. உன்னுடைய பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் என அனைத்தையும் முடித்து நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த நல்ல விஷயத்தை நான் சிறப்பாக முடித்துக் கொடுப்பேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு நிதானமாகவும் பொறுமையாகவும் மட்டும் செயல்படு. நீ கவலைப்படுவதாலும் கஷ்டப்படுவதாலும் அழுது புலம்புவதாலும் நடப்பது எதையும் மாற்ற முடியாது கண்மணி. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு என் மீது பாரத்தை போட்டு என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்கின்றேன். மற்றவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், வருத்தப்பட வைக்கிறார்கள் என்று யோசித்து அதற்காகவெல்லாம் நீ கவலைப்படாதே. உன்னையும் உன்னுடைய மனதையும் காயப்படுத்தியவர்களுக்கும் கஷ்டப்படுத்தியவர்களுக்குமான பதிலை நான் கொடுக்கின்றேன். உன்னை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களை ஒருபோதும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நினைத்து பார்க்காதே. அதனால் அவர்களுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஆனால் உன்னுடைய முன்னேற்றமும் உன்னுடைய இலக்கும் தான் தாமதமாகின்றது. உன்னுடைய வெற்றியை மட்டும் நீ யோசி. உன்னுடைய மனதை நிம்மதியாக வைத்துக்கொண்டு தேவையில்லாத சிந்தனைகளை முதலில் விட்டுவிடு. உனக்கான நல்லதை உன்னுடைய அப்பா நான் தருவேன் என்பதை தீர்க்கமாக நம்பு. நல்ல வார்த்தைகளை உன்னுடைய மனதில் சொல்லிக் கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையின் சிறப்பையும் உன்னுடைய வெற்றிக்கான வழியையும் உன்னுடைய அப்பா உனக்கு துணையாக நின்று பார்த்துக் கொள்வேன். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. குழந்தையே, என்னிடத்தில் உன்னுடைய குறைகளை கூறி நிறைவேறும் என்று நம்பிக்கையோடு இரு. என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று உன்மேல் தன்னம்பிக்கை வை. எதை செய்தாலும் அதனை பொறுமையோடு செய். நிச்சயம் உன்னுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். நீண்ட ஆயுளும் சகல செல்வமும் பெற்று நலமுடன் வாழ்வாய். நான் என்றும் உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய மனதிலும் குடியிருக்கின்றேன். நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை.
உனக்கான நேரம் வந்து விட்டது குழந்தையே. நீ என்னிடத்தில் கேட்டதை நிச்சயமாக நான் தருவேன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை முதலில் நீ நம்ப வேண்டும். என்னுடைய வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வை. என்னை நம்பி வந்த உன்னை நான் எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். என்னை நம்பி விளக்கேற்றினால் உங்கள் வீட்டில் மங்களம் பொங்க நான் செய்வேன். உடல் நலமும் செல்வ வளமும் பெருகச் செய்வேன். நம்பிக்கைதான் முக்கியம். இதுவரை கொடுத்ததை நான் கொடுத்ததாக நினைத்து சந்தோஷமாக இரு. இனிமேல் நடப்பதை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று நம்பிக்கையோடு இரு. வெளிச்சமாக நான் இருக்கும்போது இருள் என்றைக்கும் உன்னை சூழாது. என்னை தேடி நீ வரவில்லை. உன்னுடைய மனதில் உள்ள கஷ்டத்தையும் குழப்பத்தையும் யாரிடம் சொல்வது, யாரிடம் சொன்னால் சரியான தீர்வு கிடைக்கும் என்று தெரியாமல் நீ அழுது கொண்டிருப்பதை என்னால் பார்க்க முடியாமல் நானே உன்னை தேடி வந்துள்ளேன். நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கின்றேன். நான் உன்னை என்னுடைய உள்ளங்கைக்குள் வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. அப்படி அசைத்து பார்க்க நினைத்தால் அவர்கள் என்னுடைய கோபத்திற்கு உள்ளாவார்கள். நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஆனால் எனக்காக நீ ஒன்றை மட்டும் செய்ய வேண்டும். அது என்னவென்றால், நீ உண்மையான நியாயமான மனிதனாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய நியாயத்தை விட்டு நீ பின்வாங்க கூடாது. நீ என்னுடைய பிள்ளை என்பதை அனைவருக்கும் நிரூபிக்க வேண்டும். இப்படி நீ இருப்பதால் உன்னை எதிர்ப்பவர்கள் எல்லாம் இவன் பெருமாளின் பிள்ளை என்று எவரும் உன்னை நெருங்க துணிய மாட்டார்கள். அந்த அளவிற்கு நான் உன்னை உயர்த்துவேன். உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றப் போகின்றேன். உன்னுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் என அனைத்தும் தீர்ந்து உனக்கான புதிய வாழ்க்கையை வாழ தயாராக இரு. நான் உன் வீட்டில் குடியேறிவிட்டேன். இனி உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நிம்மதியாக சந்தோஷமாக இரு. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பவை யாவும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இது உனக்கான வார்த்தைகள் தான். எனவே தயக்கமின்றி கேள். பொழுது உன்னுடைய பிரச்சனை உன்னை சுற்றி யாரும் இல்லை என்பதுதான். தனியாக இருக்கிறாய் என்பது அல்ல மகளே. உன் மனம் தனிமையை தேடுவதற்கான காரணம் யாரும் இல்லை என்பதல்ல. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்பதால் தான். யாருமே வேண்டாம் என்று தனிமையை நாடி நீ சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில்தான் இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இவை அனைத்தும் உனக்கான சோதனைகள் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் ஒருவரின் சின்ன சின்ன மாற்றங்கள் மனக்கசப்பை தந்தாலும் அவரை புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பினை தந்துவிடுகிறது அல்லவா? ஒவ்வொரு முறையும் முகத்திரை கிழியும் போதெல்லாம் போலியான முகங்களை கண்டு கொள்கிறாய் அல்லவா?
எனவே உனக்கு நடப்பது அனைத்தும் உனக்கு புரிய வைப்பதற்காக மட்டும்தான். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று புலம்புவதை விட உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள். அப்பொழுதுதான் சிக்கல்களை சமாளிக்கும் போதிய பலம் உனக்கு கிடைக்கும். சிக்கல்களை சமாளிக்க போதிய பலமில்லாத மனநிலையே கவலை என்கின்றோம். இதை நீ புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் உனக்குள் கவலை என்பது ஆட்கொண்டு விடாது. உன்னுடைய மிகப்பெரிய பலவீனம் என்னவென்று உனக்கு தெரியுமா? நீ உபயோகிக்கும் வார்த்தைகள். நீ கோபப்படும் பொழுது அதிகமான வார்த்தைகளை வீசி விடுகின்றாய். நாம் பேசும் வார்த்தைகள் ஏணியை போன்றது. அதை பயன்படுத்தும் விதத்தில் ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். எனவே வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு தந்தையாக நான் உனக்கு தரும் அறிவுரை, அதிகமாக பேசுவதை குறைத்துக்கொள். சற்று மௌனமாகவும் இருக்க பழகிக்கொள். அளவோடு சரியாக பேசினால் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். ஆனால் மௌனமாகவே இருந்து கொண்டால் பல பிரச்சனைகள் வராமலே போய்விடும். நீ கோபப்படாமல் சற்று மௌனமாக இரு. பிறர் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் சரி, உன்னை தவறாக புரிந்து கொண்டாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாதே. யாருக்கும் நீ உன்னை நிரூபித்துக் கொண்டிருக்காதே. விதண்டாவாதம் வேண்டாம் மகளே. காலம் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை தரும். உண்மைகள் இன்று மௌனமாக இருக்கலாம், ஆனால் ஒரு நாளும் புதைந்து போய்விடாது. உண்மையோடும் நம்பிக்கையோடும் மட்டும் இரு. எல்லாவற்றையும் உன்